இந்த வீடியோவில் நம்ம பேப்பரில் தோரணம் தான் பண்ண போகிறோம். அஞ்சு ரூபாயில் நம்ம ஈஸியாக அழகான ஒரு தோரணம் ரெடி பண்ணிடலாம். இந்த பேப்பர் தோரணத்தோட வாழ்நாள் பார்த்திங்கன்னா உண்மையுமே வந்து நமக்கு வந்து நல்லா நீடிச்சிருக்கும். நம்ம அழகாக மாட்டி வைக்கும்போது நமக்கு ரிச் லுக்கும் கொடுக்கும். அதிகமான செலவில்லாமல் ஐந்து ரூபாயில் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம ரெண்டு க்ரீன் கலர் பேப்பர், ஒரு பிங்க் கலர் பேப்பர், இது நமக்கு மூணு ரூபாய் ஆயிடுது. ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் கலர் பேப்பரை எடுத்து நம்ம ரெண்டாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு நம்மளோட ஸ்கேல் சைஸில் வச்சு ஒரு கோடு கிழிச்சிக்கணும். கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் கீழ் பக்கமாக சென்டராக வச்சு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு நமக்கு எந்த அளவுக்கு அந்த கேப் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம இலையோட வடிவம் தான் வரைய போகிறோம். ஸோ உங்களுக்கு இலை வடிவம் எப்படி வேணுமோ, என்ன ஷேப்பில் வேணுமோ உங்கள் விருப்பப்படி நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கம்மும் ஸ்கெட்சும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ கம்மு ஸ்கெட்சு ரொம்ப அதிகமாக நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ நம்ம வேறு எதுக்கோ வாங்கி வச்சுருக்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால அதுக்கு ஒரு ரெண்டு ரூபான்னு போட்டுக்கோங்களேன். போட்டுட்டா நமக்கு வந்து மொத்தம் அஞ்சு ரூபா தான் செலவு. அழகான தோரணமும் ரெடி ஆகிடும். வீட்டையும் அலங்கரிச்சிடலாம் நம்ம அழகாக. இந்த இலை ஷேப்பை நம்ம வரைஞ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு நம்ம பேஸ்ட் பண்ணிடலாம். நமக்கு நீட்டாக ஒரு தோரணம் ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து தாமரை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பிங்க் கலர் ஏ ஃபோர் ஷீட் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து நான் ஒன்றே முக்கால் அளவுக்கு ஸ்கேலை வச்சு கோடு கிழிச்சிக்கிறேன். கோடு கிழிச்சிட்டு நம்ம அதை வந்து அந்த சைஸுக்கு வந்து ரெண்டாக நம்ம பேப்பரை மடிச்சுக்கலாம். மடிச்சுக்கிட்டா அதுலேயே வந்து நம்ம டிராயிங் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு நமக்கு எந்த சைஸ்க்கு தாமரை பூ வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ரெண்டு மூணு நாளாக மடிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் நாலாக மடிச்சிருக்கேன். நாலாக மடிச்சுட்டு இதில் வந்து தாமரை பூ தான் வரைய போகிறேன். தாமரை பூவை வரைஞ்சி அதில் வந்து பென் ஸ்கெட்ச் நம்ம லாஸ்ட்டில் கொடுத்து இதை அப்படியே கட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா நம்மளோட தோரணத்தில் அழகாக மேலே ஒட்டி எடுத்துகிட்டு நம்மளோட தோரணம் ரெடி ஆகிடும்.
இப்போ தாமரை பூவை நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்மளோட தோரணத்தில் இதை பேஸ்ட் பண்ணிவிட்டு நமக்கு இன்னும் கொஞ்சம் ரிச் லுக் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம தாமரை பூ மேலே red colour, pink colour sketch use பண்ணி லைட்டாக நம்ம ஷேடோ மாதிரி ஸ்கெட்ச் பண்ணிக்கலாம். அதேமாதிரி க்ரீன் கலர் இலையிலையும் நம்ம ஷேடோ மாதிரி ஸ்கெட்ச் பண்ணிக்கலாம். ரொம்பவே நமக்கு ரிச் லுக் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.